ஜாதகத்தில் நான்காம் இடம் என்பது ஒருவரது வீடு, வாகனம் மற்றும் சுகபோகங்களை குறிக்கும் இடமாகும். இந்த நான்காம் இடத்தில் நவக்கிரகங்களின் தலைவரான சூரியன் அமர்வது ஜாதகருக்கு ஒரு கம்பீரமான வீட்டையும் வசதியான வாகன யோகத்தையும் வழங்குகிறது. சூரியன் அரச கிரகமாக இருப்பதால் இந்த நான்காம் இடம் வசிக்கும் வீடு மற்றவர்கள் வியந்து பார்க்கும் வகையில் அதிகார தோரணையுடன் இருக்கும். இருப்பினும் சூரியன் ஒரு உஷ்ண கிரகம் என்பதால் இவர்களுக்கு சொத்துக்கள் மற்றும் நிலங்கள் வாங்குவதில் சில சட்ட சிக்கல்கள் வந்து போகலாம். ஆனாலும் விடாமுயற்சியால் இவர்கள் இறுதியில் தங்கள் பெயரிலேயே நல்ல சொத்துக்களையும் கௌரவமான வாழ்வையும் அமைத்துக் கொள்வார்கள். சமூகத்தில் இவர்களது குடும்பத்திற்கு என்று ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் எப்போதும் நிலைத்திருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் அல்லது கட்டுமானத் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த சூரியன் அபாரமான லாபத்தை தருவார். உங்கள் உழைப்பால் வாங்கும் சொத்துக்கள் காலத்திற்கும் நிலைத்து நின்று உங்கள் பரம்பரைக்கே பெருமை சேர்க்கும் விதமாக அமையும். தொழில் யோகமும் ஆன்மீக பரிகாரமும். நான்காவது இடத்தில் இருக்கும் சூரியன் தனது ஏழாம் பார்வையால் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பார். இதனால் இவர்கள் அரசு வேலை, அரசியல் செல்வாக்கு அல்லது பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்புகள் தேடி வரும். சூரியனின் இந்த நிலையால் ஏற்படும் சில பாதிப்புகளை குறைக்க தினமும் காலையில் சூரியன் நமஸ்காரம் செய்வது, முக்கியமாக தாயாரின் பாதங்களை தொட்டு வணங்குவது மிக சிறந்த பலன்களை தரும்.
குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுவிற்கு தீவனம் வழங்குவதும் ஏழை எளியவர்களுக்கு கோதுமை தானம் செய்வதும் இவர்களது சுப போகங்களை மென்மேலும் அதிகரிக்க செய்யும். ஆதித்ய ஹருதாயம் பாராயணம் செய்வது இவர்களுக்கு தொழில்துறையில் அசைக்க முடியாத அதிகாரத்தையும் புகழையும் பெற்றுத்தரும். மேலும் உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையில் உதய சூரியனின் படத்தை வைப்பது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் தர்மத்தின் பக்கம் நின்றால் சூரிய பகவான் உங்களுக்கு அழியாத புகழை பரிசாக அளிப்பார். ஜோதிடத்தின்படி லக்கணத்திலிருந்து நான்காம் இடம் தாயாரை பற்றி குறிப்பிடும் இடமாகும். இங்கு சூரியன் இருப்பது தாயாருடன் ஒரு ஆழமான பிணைப்பை தந்தாலும் சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தும். இயற்கையாகவே தாயார் ஒரு அதிகாரமிக்க பெண்ணாகவோ அல்லது பல கொள்கை பிடிப்புள்ளவராகவோ இருக்க வாய்ப்புள்ளது. இந்த நான்காம் இடம் இவர்களது இளமை காலம் சற்று போராட்டமாக இருந்தாலும் இவர்கள் வளர வளர தாயாரின் ஆசியால் பெரிய முன்னேற்றங்களை அடைவார்கள். மன ரீதியாக இவர்கள் எப்பொழுதும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற துடிப்புடன் இருப்பார்கள். அமைதியை விட அதிகாரத்தையும் கௌரவத்தையும் விரும்புவதால் குடும்ப வாழ்க்கையில் சில நேரங்களில் விட்டு கொடுத்து செல்வது இவர்களுக்கு மன அமைதியை தரும். இருப்பினும் தாயார் உடல்நலத்தில் அவ்வப்போது சிறு அக்கறை காட்டுவது அவசியம். மனதிற்குள் எவ்வளவு உறுதி இருந்தாலும் குடும்ப உறவுகளிடம் மென்மையை கடைபிடிப்பது உங்கள் வாழ்க்கையை இன்னும் மகிழ்ச்சியானதாக மாற்றும் என்றால் அதில் ஐயமில்லை. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.